Hi friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா 10ஆம் வகுப்பு இயல் 9 பகுதி 3ல் ஒருவன் இருக்கிறான் என்கிற துணைப்பாடம். இதோடைய நூல் ஆசிரியர் கு. அழகிரிசாமி. நூல்வெளி ஒருவன் இருக்கிறான் கதை கு. அழகிரிசாமியின் சிறுகதைகள் என்று தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது. கு. அழகிரிசாமி அரசு பணியை உதறிவிட்டு முழுதாக எழுத்துப்பணியை மேற்கொண்டவர். மென்மையான நகைச்சுவையையும் சோக இலையும் ததும்ப கதைகளை படைப்பதில் பெயர் பெற்றவர். கரிசல் எழுத்தாளர்கள் வரிசையில் மூத்தவர் எனலாம். கீராவுக்கு இவர் எழுதிய கடிதங்கள் இலக்கிய தரம் வாய்ந்தவை. படைப்பின் உயிரை முழுவதுமாக உணர்ந்திருந்த கு. அழகிரிசாமி பல இதழ்களில் பணியாற்றியவர். மலேசியாவில் இருந்தபோது அங்குள்ள படைப்பாளர்களுக்கு படைப்பு தொடர்பான பயிற்சி அளித்தவர். இவர் பதிப்பு பணி, நாடகம் என பல துறைகளில் முத்திரை பதித்தவர். தமிழ் இலக்கியத்தில் ஆர்வம் கொண்டு திறனாய்வு நூல்களையும் படைத்தவர். முன் தோன்றிய மூத்தகுடி. அலங்கானத்து அஞ்சுவது இரத்து அரசுபட அமர் உலக்கி மதுரை காஞ்சி. திருவாரூர் மாவட்டத்தின் அலங்கானம். சரிங்களா? 10ஆம் வகுப்பு இயல் 9 பகுதி 3ல் உள்ள துணைப்பாடம் ஒருவன் இருக்கிறான். இதோடைய நூலாசிரியர் யாருன்னா கு. அழகிரிசாமி. இந்த வீடியோவில் அவருடைய நூல்வெளி அப்புறம் திருவாரூர் மாவட்டத்தின் அலங்கானம் என்கிற ஊரை பற்றி மதுரை காஞ்சியில் கூறியிருக்காங்க. Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.